மக்களே பாருங்கள், இன்றைய பூக்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நாட்டு பட்டன் ரோஸு, வெள்ளை கலரு. இங்கே பாருங்க, டேபிள் ரோஸு, வாடாமல்லி கலரு, புல்லு செடியில் உள்ள பூ. இங்கே பாருங்க, ஜினிகா மஞ்சள் கலர் பூ, பர்பிள் கலர் பூ, வாடாமல்லி. இதெல்லாம் இங்கே வந்து டெய்ஸி, திருப்பியும் அந்த ரீத்துளிலாக வந்து அதில் வந்திருக்கிறது பாருங்க டெய்ஸி. இது சுகருக்குள்ள பூ, இங்கேயும் டெய்ஸி. இதெல்லாம் இது கோழி கொண்ட அழகி பாருங்க. பால்சத்தில் இதில் மூணு கலரில் நிற்கி பார்த்துடுங்க. எப்படி இங்கேயும் கோழி கொண்ட அழகி பாருங்க. இது செடியை வர இங்கே பாருங்க, திரும்புகிற பக்கம் எல்லாம் டேபிள் ரோஸ் வந்தாச்சு. இதெல்லாம் டேபிள் ரோஸு. இதுவும் சுகருக்குள்ள பூ. அங்கே பாருங்க மஞ்சள் கலர் பூ, மஞ்சள் கலரு கோழி கொண்ட அழகி. இதெல்லாம் சுகருக்குள்ள பூ. தெட்டியில் மொட்டுக்கள் வந்தாச்சு. இதெல்லாம் பால்சம், தெட்டிப்பூ. ஓ, செம்பருத்தி இன்னைக்கும் விரியா இல்லையா? இன்னைக்கு விரியான்னு பார்த்தா இன்னைக்கும் விரியலை. மெக்சிகோ பால்சம், குழலு பூ, மஞ்சள் கலர் பூ பாருங்க. மெக்சிகோமில் இன்னைக்கும் மூணு கலரில் பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. வெள்ளையில் ரெண்டு, நீலத்தில் ரெண்டு, இந்த கலரில் எல்லாம். இதெல்லாம் எவ்வளோ வெள்ளை டேபிள் ரோஸை பற்றியெல்லாம் இவ்வளோ அழகாக சூப்பராக நிற்க பற்றியெல்லாம். ம் எப்படி இன்னைக்கு ரெண்டு பூ, இந்த வெள்ளையில் ரெண்டு பூ. ஆலாபிருஷம். ஆ, இதுலேயும் இன்னைக்கு ஒன்று விரிஞ்சிரு. இதெல்லாம் இதுலேயும் இன்னைக்கு ஒன்று விரிஞ்சிருக்கு. இது லவ் பேர்ட்ஸில் எல்லாம் இதாக தொடங்கியாச்சு. ஒரு செடி நிற்கிற இடத்துல இன்னொரு செடி வந்தால் எல்லாம் அந்த செடிகளுக்கு பாடெல்லாம் சுத்தம். ம் அதனால் எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சிடணும். நமக்கு தேவை உள்ளதை விடணும், அப்படிதானே? பாருங்க. ஆ, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, அங்கே ஒன்று, ரெண்டு. இந்த மஞ்சப்பூ செம்பருத்தி என்ன விரியலை பார்த்துருங்க. நான் எத்தனை நாள் கொண்டே விரியம் விரியன்னு பார்க்க என்ன விரியலை. இதுலேயும் இன்னும் மொட்டுகள் நிற்க என்ன விரியலை பார்த்துருங்க. தெட்டிப்பூவை பற்றியெல்லாம் இது சைனீஸ் வெல்வெட்டு. இது பிச்சிப்பூ போல உள்ள ஒரு பூ.
மல் முல்லையில் மல்லிகையிலெல்லாம் நிறைய மொட்டுகள் பாருங்க. வாசமில்லாத முல்லை, மஞ்சள் கலர் பூ, ஜினிகா. சொல்லலாம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டு எவ்வளவு பூக்கள் பற்றியெல்லாம் வண்ண வண்ண கலரில் சூப்பராக அழகாக பூத்துருக்கு பார்த்துருங்க. வணக்கம்.